ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துருக்கிறது கலர் கலரான சாமந்தி பூ வகைகளுங்க. எல்லாமே வந்து தரமான பிளான்ஸுங்க. நான் பிளான்ட் எல்லாமே காட்டுறேன், நீங்கள் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? வேணுமாக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணிக்காங்க. பெரிய பிளான்ட் இருக்குது, சின்ன பிளான்ட் இருக்குது, பெரிய பூ வரது இருக்குது, மினியேச்சர் இருக்குது, ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா 4 இன்ச் பாட், ஓகேங்களா? ஒரு சின்ன பாட்டில் இருக்குது, ஆனால் பெரிய பெரிய பூ வரது. இங்கே பாருங்கள் எந்தெந்த சைஸில் இருக்குன்னு. இதோட கலரை பாருங்கள், ஒய்லட் கலரு. இங்கே பாருங்கள் செடி எல்லாமே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டார்க் மெரூன் கலர். இங்கே பாருங்கள், இதுவும் வந்து பெரிய பூ வருது, ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சின்ன பாட்டில் இருக்குது, ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர். இங்கே பாருங்கள், எல்லோ பாருங்கள் எந்த அளவுக்கு மோசமாக டாப்பு டக்கராக அப்படியே மஞ்சள் மங்களகரமாக இருக்குது, ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு, ஓகேங்களா? ஃபுல் சிகப்புங்க, செம்மையாக இருக்கும். பூ பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்கும். சாமிக்கு பூஜைக்கு எல்லாத்துக்கும் வச்சுக்கலாம். டெய்லி பூ பூக்கும், ஓகேங்களா? சூப்பரான வெரைட்டிஸு. இதோ பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது பிளான்ஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது மினியேச்சர் வெரைட்டிஸ், ஓகேங்களா? மினியேச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6.5 இன்ச் பாட், ஓகேங்களா? ஒரு செடியில் குறைஞ்சபட்சம் வந்து 20 டு 30 40 மொட்டுக்கள் இருக்கும். நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு பார்க்கலாம். அங்கே பாருங்கள், இதில் வந்து ரெட்டு எத்தனை மொட்டுக்கள் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கலரு, எத்தனை மொட்டுக்கள் இருக்குன்னு பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் கலர் ஒயிட், ஓகேங்களா? இது பாருங்கள் எத்தனை மொட்டுக்கள் இருக்குது. அடுத்து ஆரஞ்சு எல்லோ மிக்சிங் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இது பாருங்கள் ஒயலட் கலர் எந்த அளவுக்கு மிக்சிங் இருக்குன்னு பாருங்கள். இது எல்லாமே உங்களுக்காக தான் கொண்டு வந்திருக்கு. வேணுமாக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் கேட்லாக்லேயே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். எல்லாமே சூப்பரான பிளான்ஸுங்க. நீங்கள் வாங்கி வச்சா கூட இந்த மாதிரி வளர்க்க முடியாது. வாங்கி வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டியில் மாற்றிட்டீங்கன்னா போதும், பூ பறிக்க பறிக்க அடுத்தடுத்த மொட்டுக்கள் வந்துகிட்டே இருக்கும். அதை பராமரிப்பு டீட்டெயில்ஸ் கூட நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அப்படியே சாமந்தி பூவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பூக்கள் வந்து பறிச்சுட்டே இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து பட்கள் வந்துகிட்டே இருக்கும், ஓகேங்களா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே கொடுக்கணும், ஓகேங்களா? கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா மோனோப்ளஸோ இல்லை சாஃபோ ஏதோ ஒரு மருந்து கொடுத்தீங்கன்னா தான் மொட்டுக்கள் இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அருமையான மொட்டுக்கள் பாருங்கள். இது பார்க்குறது எல்லாமே எல்லோ கலரு. ஒரு செடிக்கு எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. இது பாருங்கள் ரெட்டு எத்தனை மொட்டுக்கள் இருக்கா இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 6.5 இன்ச் பாட்டில் தரமாக இருக்குது பாருங்கள். ஒயிட் கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு சும்மா சூப்பராக இருக்கும். இதெல்லாமே பூவோட சைஸ் இந்த மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா? அங்கே பாருங்கள், அடுத்து ஐஸ்கிரீம் கலர். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது, தரமாக இருக்குங்க. இந்த ஐஸ்கிரீம் கலரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒயிட்டும் அந்த பேபி பிங்க் கலர் மிக்ஸ் ஆகிருக்கும். ஒவ்வொரு செடியிலும் குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா 30 மொட்டு 30 பூக்களோடய அவைலபிள் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ணியிருப்போங்க. செக் பண்ணி பார்த்து விருப்பப்பட்டவங்க புக் பண்ணிக்கலாம். மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலிமா நாங்கள் அனுப்புவோங்க. நீங்கள் தான் போய் கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? Thank you to all. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் உங்களுடன்.